தமிழகத்தில் மதவாத கட்சி என்று பாஜகவை முத்திரை குத்தி மக்களை பிளவுபடுத்த நினைக்கும் திராவிட கட்சிகளுக்கு சவால் விட்டு பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மதத்தினருக்குமான கட்சி என்பதை நிரூபிப்போம் என பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவு மாநில தலைவர் கோவை ஜான்சன் தெரிவித்துள்ளார். வரும் தேர்தலில் பாஜகவுக்கு சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெற்றுத்தந்து பாஜக கூட்டணி கட்சி வெற்றி பெற களப்பணி செய்யப்போவதாக அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை அணி மாநில தலைவர் அறிமுக கூட்டம் பூந்தமல்லியில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தலைவர் அஸ்வின் தலைமையில் நடைபெற்றது. இதில் புதியதாக நியமிக்கப்பட்ட சிறுபான்மை அணி மாநில தலைவர் கோவை ஜான்சன் அவர்களை பாஜக நிர்வாகிகள் முன்னிலையில் அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில் நிர்வாகிகள் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நிகழ்ச்சிக்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த ஜான்சன் கூறுகையில், பாரதிய ஜனதா கட்சி மதவாத கட்சி என்று முத்திரை குத்தி திராவிட கட்சிகள் கூட்டணி அமைத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றும், அவர்களின் கூட்டணியை முறியடிக்க தேசிய ஜனநாயக கூட்டணி வலுப்படுத்த பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினர் பிரிவு கட்சி நிர்வாகிகள் கவனமுடன் செயல்பட்டு வருகிறார். 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் வாக்கு வங்கியை உயர்த்தவும், குறிப்பாக சிறுபான்மையினர் ஓட்டுகளை பெற்றுத்தந்து பாஜக கூட்டணி கட்சி வெற்றி பெற இந்த ஓராண்டு தீவிர களப்பணியில் ஈடுபடப் போவதாக தெரிவித்த அவர், 2014ஆம் ஆண்டு முதல் 2025ஆம் ஆண்டு வரை பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சியின் மக்கள் நலத் திட்டங்களை எடுத்துக் கூறி வெற்றி பெறுவதற்கு பயணிப்போம். மேலும் பாரதிய ஜனதா கட்சியில் குறிப்பிட்ட சாதியினர் பாகுபாடு பார்ப்பதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த அவர், பாரதிய ஜனதா கட்சியில் அனைத்து சமூகத்தை சேர்ந்தவர்களும் பதவிகளில் இருந்தும் தேசபக்தியுடன் பணியாற்றிக் கொண்டும் இருக்கிறார்கள் என்று அவர்கள் தெரிவித்தார். இதில் படாலம் ஜெபராஜ், சாகுல் அமீத், திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் மணிகண்டன், ஆவடி ராபின்சன் உள்ளிட்ட மாவட்ட நகர ஒன்றிய பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முதலாவது, பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய பத்திரிகை துறையை சார்ந்த நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மையினரின் சார்பில் வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இந்த தமிழகத்தில் மதவாத கட்சி என்கின்ற ஒரு பொய்யான வதந்தியை கூறி இன்றைய தினத்திலே பல்வேறு அரசியல் சக்திகள் ஒன்றிணைந்து ஒரு மாபெரும் கூட்டணியை அமைத்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியை வீழ்ச்சியுற செய்ய வேண்டும் என்று கங்கணம் கட்டி பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த அணியினுடைய மாநில தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நான் என் மீது நம்பிக்கை கொண்டு இந்த பதவியை கொடுத்திருக்கக்கூடிய, இந்த பொறுப்பை கொடுத்திருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, தேசிய, மண்டல அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலாவது நன்றி தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதைத் தொடர்ந்து இந்த திராவிட இயக்கங்களினுடைய முகமூடியை கிழிப்பதற்காக சிறுபான்மை மக்களாகிய நாங்கள் ஒன்றிணைந்து நிச்சயமாக உலகின் குருவாய் பாரதம் உயர்வதற்கு உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் உன்னத குறிக்கோளை தமிழக மக்களிடத்திலே எடுத்துச் செல்வோம். மக்கள் மன்றத்திலே சென்று நம்மை சிறுபான்மை பெரும்பான்மை என்று பிரிக்கக்கூடிய இந்த திராவிட மாடலுக்கு எதிராக நாம் தேசியத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தை பரப்பவும் எங்கள் அணி அரும்பாடுபடும். குறிப்பாக இந்த தேர்தலிலே பாரதிய ஜனதா கட்சிக்கு சிறுபான்மை மக்களினுடைய அதிகப்படியான வாக்குகளை பெற்றுத் தருவதற்கு அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய பூத் கமிட்டிகளை வலுப்பெறச் செய்து ஒரு நல்ல எண்ணிக்கையில எங்கள் வாக்குகளை பெற்று இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு பாடுபடுவது மட்டுமே நோக்கமாக இந்த ஓராண்டு எங்கள் களப்பணி இருக்கும்.
இப்போ உங்களோட முக்கிய பிரதான கூட்டணி கட்சியான அதிமுக, அதோட நிறுவனர் மற்றும் ஜெயலலிதா வந்து நேற்று திருமாவளவன் குற்றச்சாட்டு வச்சாரு. எம்ஜிஆர் தான் முக்கியமா சொல்லியிருக்காரு, ஒரு பார்ப்பன பெண் திராவிட கட்சிக்குள்ள நுழையிறத வந்து வழிவகுத்தவர் வந்து எம்ஜிஆர் மாதிரி சொல்லியிருக்காரு. திராவிட அரசியல்ல ஒரு பார்ப்பன பெண் உள்ள வரதுக்கு இது, அப்புறம் பார்ப்பனிய திராவிட கட்சிக்குள்ள நுழையிறதுக்கு காரணமா
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அப்படின்னு நான் கேட்க விரும்புறேன். நாம திராவிடம் பேசுறோம் அல்லது மொழியால், இனத்தால், ஜாதியால் நம்மளை பிரிக்கவே கூடாது. நாம் மனித நேயம் மிக்கவர்கள். அதுல பார்ப்பனர்கள், சூத்திர அது இதெல்லாம் பேசின காலங்கள்லாம் முடிந்து போனது. இன்றைய தினத்தில் நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன், பார்ப்பனர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும். அது எம்ஜிஆர் திணித்தார் என்று குறிப்பா எம்ஜிஆரை பற்றி பேசுகின்ற அளவிற்கு திருமாவளவனுக்கு தகுதி கிடையாது.
இப்போ நீங்க சொன்னீங்க சார், திராவிட கட்சி தான் வந்து சிறுபான்மை பெரும்பான்மை பிரிக்குது. நீங்களே எஸ்சி அணி வச்சுக்கிறீங்க, ஓபிசி வச்சிருக்கீங்க, சிறுபான்மை அணி நிறைய வச்சிருக்கீங்க.
சார், மக்களுக்கு இன்னைக்கு சமுதாயத்துல இருக்குது, இருக்கிறத வந்து நம்ம அணின்னு வச்சு அவங்கள ஒருங்கிணைத்து ஒரு தேசிய நீரோட்டத்துல கலந்துடுறோம்.
அவங்களும் அதான் வச்சிருக்காங்க. அதே தான் அவங்களும் பண்றாங்க.
அதை சார் அவங்க பண்றது வந்து பிரிக்கிறாங்க. இது மதத்தால வந்து இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சினா இது ஒரு மதவாத கட்சி, அது தனியா இந்து மக்களுக்கு மட்டும்தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேல இந்த இயக்கத்துல பயணித்திருக்கிறேன். என்னால சொல்ல முடியும், இந்த இயக்கம் கிறிஸ்தவர்களுக்கு, மோடிஜி சொல்லும் போதே சொன்னார், இங்க வந்து சப்க சாத் சப்க விகாஸ், எங்க மொழி வருது எங்க மதம் வருது சொல்லுங்க. எந்த பாதிப்பும் மக்களுக்கு ஏற்படல. இந்த குறிப்பா 14ல இருந்து 25 வரைக்கும் பாக்குறீங்க. தொடர்ந்து எங்க ஆட்சியில பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்குது. அதெல்லாம் விரிவா நம்ம மக்கள் மன்றத்துக்கு எடுத்து செல்வோம். அதன் மூலமா வெற்றியை நோக்கி பயணிக்கிறோம்.
Okay okay.
நன்றி பத்திரிகையாளர்கள்.